ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் கறி தான் பண்ண போகிறோம். இந்த பீட்ரூட் கறியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், மூணு வரமிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ரெண்டு பீட்ரூட்டை தோல் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பீட்ரூட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக பீட்ரூட் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துடலாம். இப்போ கடைசியாக பாதி லெமனை பிழிஞ்சி சேர்த்துடலாம். எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான பீட்ரூட் கறி ரெடி. இந்த கறியை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.